அலைகள் ஓய்வதில்லை மாதிரி ஏதோ பெரிய அடை அடைமழை அடிஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு இன்னைக்கு.
ஆ இல்லை இல்லை, ஒரு வீட்டை வந்து ஒரு நார்மல் வீட்டை வந்து ஒரு Function மூடுக்கு மாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதே அந்த Function வீட்டை நார்மல் மூடுக்கு மாற்றுறது அதை விட கஷ்டமாக இருக்குடா. அந்த Function மூடு கூட கொண்டு வந்துடலாம், அந்த நார்மல் மூடு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நாகா பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு சாப்பிட்டாரு, மேலே போனார், இருந்தது எல்லாத்தையும் பிரித்து வீசிட்டு அவர் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து மேலே ஏற்றிட்டுமாக்கான்னு கேட்டு சாவி வாங்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தூங்க போயிடுவார். ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் ஒதுக்கிட்டு இருக்கோம். உள் ரூம் வந்து பாருங்களேன், இது எல்லாமே கட்டப்பை. நிறையா பலூன்ஸ்லாம் நிறையா வாங்கிட்டோம் இந்த டைமு. சார் சார் இது என்ன தம்பி?
அதுவும் பலூன்ஸ் தான்.
இது பலூனா
இல்லை, அது வந்து கயிறு கட்டுறது கயிறு.
கட்டுறதுக்கா?
அந்த கயிறு தான் தேடிட்டு இருந்தோம்.
ஓ, டேப்பு கொடுத்துருக்காங்க தம்பி.
Balloon tape.
ஓ, இது நெக்ஸ்ட் இயருக்கு யூஸ் ஆகும் என்ன? டேப்
அதான் ஜெயாக்காக்கு ஜெயாக்காக்கு வருது டிசம்பர் அஞ்சு, அனுப்ப யூஸ் பண்ணிக்கோ.
ஆ டிசம்பர் அஞ்சா?
இங்கே அப்படி பொட்டிக்கில்
சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
சொல்லிட்டாங்களே, அதான் நான் தலைமுறை ஆயிடுவேன். இங்கே வெளியூரில் போய் தலைமுறை ஆயிடுவேன் இருந்தேன்.
அப்படியாவா? கட்டப்பை இது எப்போதான் யூஸ் ஆகும் கட்டப்பை.
இனி எங்களுக்கு கட்டப்பை யூஸ் ஆச்சு, மூணு கட்டப்பை எடுத்துக்கிட்டோம்.
இன்னைக்கு இதுக்கு மேலே யாரெல்லாம் ஹைட்டாக இருக்கீங்க இதுக்கு மேலே போகணும்.
ஓகேக்கா.
அங்கே உள்ள தம்பி என்ன ஒன்று தெரியுமா தம்பி, இப்போ வந்து பாத்திரம் கழுவுறதும் உள் வேலை கொஞ்சம் இல்லாமல் போயிடுச்சு.
ம்
ஏன்னா நம்ம இலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணனால பார்த்தீங்கன்னா மதியமும் இலை தான் யூஸ் பண்ணோம். சமைச்சு முடிச்சதுமே ரெண்டு பேர் லேடிஸ் இருந்தனால, ஸோ அதாவது நான் கிடையாது, அதாவது நம்ம ஹேமாவும் ஜெயாவும் இருந்து எல்லாத்தையும் கழுவி போட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது பாத்திரம். அதை நான் காலையில் எழுந்திரிச்சு பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு இருக்குது.
சாவி.
மட்டன் குழம்புக்கு சூடு பண்ணி வச்சுருக்கேன். தம்பி இதாண்டா காலையிலுக்கு தம்பி.
ஓகேக்கா.
ஆ ஓகே ஓகே தம்பி, பாய்டா. தேங்க்ஸ்டா தம்பி, தேங்க்யூடா தேங்க்யூடா.
இதோ இருங்க இருங்க, இன்னும் லைட்டா இன்னும் கொஞ்சம் இருக்கு.
இன்னும் முடியலையா?
ஆமா, அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போறோம். நம்ம நம்ம தானே செஞ்சோம், அப்ப நம்ம தானே எடுத்து வைக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அங்கே போய் நானும் கட்டி விட்டு கழுவி வச்சு கழுவே இல்லை தம்பி. தம்பி ஏதாவது சுடுதண்ணி சட்டுமாடா?
ஆ இல்லக்கா, ஐஸ் வாட்டர்.
சுடுதண்ணி ஐஸ் வாட்டரா? பேட் பாய். ஐஸ் வாட்டரா? Ice water. என்ன மட்டன் குழம்பு இருக்குது. காலை எழுஞ்சி கொஞ்சம் சாப்பாடு வச்சு விட்ருவேன். மாவு இருந்துச்சுன்னா தோசைக்கு சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. மட் மாவு இல்லை. காலைல ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டுட்டு அவளுக்கு மட்டும் காலை சாப்பாடு செஞ்சு டிஃபனுக்கு பேக் பண்ணி விட்ருவேன். நெக்ஸ்ட் இல்லை பார்த்தீங்கன்னா
அம்மா, நாளைக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுக்கணுமா?
இதுதான் இதுதான் பார்த்தீங்கன்னா தம்பி, அதாவது இது சன்ஸ்க்ரீன். சன்ஸ்க்ரீன் தம்பி, இது எட்நூறுவாட அந்த சன்ஸ்க்ரீனு ஃபுல்லாக பிதிக்கி எடுத்துகிட்டு போயிட்டான்.
ம் ம்
அது ஜெயா இவங்க எடுத்து சன்ஸ்க்ரீன் எட்நூறுரூவா. அதனால் சரி கைக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மாற்றி வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நார்மல் மூடு கொடு. என்னடா யாரை பிச்சு
அதையும் கடிச்சு சாப்பிட்டாங்க.
கடி சாப்பிட்டாங்க இல்லை.
அடிக்க முடியாது. அடுத்து
ஆ, அடிக்கலாம்.
மை ஏ இது ஏன் ஏன் நான் தூங்குறதுக்கு இடமே இல்லை.
பலூன் ஊதுறது.
இதுதான் இங்கே படுக்குதுங்க பாரு.
Cleaning day, evacuation day.
இது cleaning vlog. So Jega வைஷுவோடைய வந்துட்டு பர்த்டே vlog cleaning டே தான் இது. க்ளீனிங் vlog தான் இது. வீட்டை வந்து நார்மல் மூடுக்கு மாற்றிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான vlog தான். ஓ அந்த ஃபோர் தான் உடஞ்சிருச்சா? பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸ்
ஆனா அந்த ஃபோரை இது அந்த ஃபோரை உடைச்சவங்க மட்டும் என் கையில கிடைச்சாங்க.
தம்பியாக தான் இருக்கு.
நீ உடச்சிட தானே அண்ணா?
பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை வந்து ஏ எங்களுக்கே இடம் இல்லை, உனக்கு வேற வந்து போட்டுக்கிட்டு இது ஒரு இது ஃபுல்லாக படுத்துக்குச்சு. இது எப்படி தம்பி நாங்கள் படுக்கிறது? எவ்வளோ பெரிய பொம்மை, நாலாயிரம் ரூபா எடுத்துக்கலாம். ஒரு கிராம் நகை தம்பி, ஒரு கிராம்.
ம்
இது இந்த பெட்டிக்குள்ளேயே தூங்கும். இது எப்போன்னா எடுப்பாங்களான்னு தெரியாது. அவங்களுக்கு தேவை ஒரே ஒரு ட்ராயர், ஒரு டிஷர்ட் இருந்தால் போதும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க அதை கொடுத்தாலே அவங்களுக்கு போதுமானது. இது நீங்கள் அவங்க என்னை எப்போ தொடுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இது வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. ஸோ இது வந்து ஹவுஸ் ஓனர் அம்மாவுடைய சிஸ்டர் அவங்க வீட்டுக்கு போய் கேக் கொடுக்கும்போது அவங்க ஒரு தட்டில் வச்சு கொடுத்தாங்க. எதுக்காகன்னு தெரியாது, அவங்க ஏதோ சாங்கியத்துக்காக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் விட கொடுமை இங்கே வந்து பாருங்க, குங்குமம்லாம் கொட்டி வச்சுட்டு.
கொட்டிடுச்சா?
ஆமாம், தம் தம்பியாக இருக்கும் தம்பி.
அம்மா நான் இல்லை. அது பாலு பாலு எங்கள் வீட்டில் இருக்கிறது அருந்த பாலு. எங்கள் வீட்டில் இருக்கிறதே அது மட்டும்தான் அருந்த வாள். ஏம்மா அதுக்கடுத்து நானு மாறனுக்கு அடுத்து எங்கள் வீட்டில் அருந்தவாள் நான் தான். வேறு யாருமே கிடையாது எங்கள் வீட்டில்.
நல்லா இருக்கு இது தம்பி, நல்லா இருக்குடா அது.
அது ஒட்டிக்கலாம். ம், அது பலூன் கூட வந்தது.
அப்படியா? ஹவுஸ் ஓனர் அம்மா கொடுத்துருக்காங்க.
கோல்டா?
அம்மா ஃபஸ்ட்டு இந்த ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல.
அது போட்டா ஃபிளாஷ் தெரியாது. அது போட்டா ஃபிளாஷ் தெரியாது.
ஜெயா ஃபுல்லாக மடித்து கொடுத்துட்டு போனாங்க. நம்ம ஏறி எல்லாம் உட்காந்து நாஸ்தி ஆகி போச்சு. நான் திரும்பியும் எடுத்து மடிக்க தான் செய்வேன். இது ஃபுல்லாக வந்து நம்மளுடைய பொட்டிக் சாரீ நெக்ஸ்ட்டு வந்து லான்ச்சிங்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்காக ஸ்டிச் பண்ணி காட்டணுன்றதுக்காக. இந்த சாரீ பார்த்திங்கன்னா இது ப்ரொமோஷன் கிடையாது, நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த சாரீ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதுவும் தைக்கலாம்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதோடைய ப்ளவுஸ் இதுதான்.
இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் என்கொயரி கேட்டு வந்துட்டுருக்கீங்க, மத அதர் பொட்டிக்லேருந்து வந்துட்டுருக்கீங்க. ஸோ இந்த சாரியை நம்ம ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிம்மர் சாரீ, சிம்மர் சாரீ சிம்மரில் இது சாரீ வந்து சீ sequence தம்பி, சீ ஐ sequence sequence blouse.
Flower flower ப்ளவுஸா சீக்வன்ஸ்? ஆ, sequence blouse.
So இந்த சாரீ இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் நம்ம லான்ச்சிங் கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நிறையா போட்டு எல்லாம் எடுத்துட்டாங்க. திரும்ப வந்து நிறைய பேர் என்கொயரி கேட்டதுனால பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாரியும் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கானது இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து காணா காணான்னு தேடிட்டுருக்காங்க. எல்சி லைட்டோட சார்ஜர் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச்சிங்காக சாரி வே வேலுதாரி ஸ்டிச்சிங்காக கொண்டு வந்திருக்கேன். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் ஆல்ஸ் கரெக்டாக அமையல, ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம். அவங்க எப்படி தைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு தான். ஸோ இந்த சாரீலாம் அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸ்டாக வந்துடும்.
அக்கா பாட்டெலாம் பலமாக இருக்கு.
பாட்டு ஐயோ பாடினா இப்போ கேள்வி கேட்பாங்க. அந்த பாட்டை பாடின நம்ம ஏதோ அந்த பாட்டை கேட்டு பாடிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. நாங்கள் இந்த வெங்காய பச்சடி இருந்ததை நாங்கள் யாருமே கவனிக்கல, கொஞ்சம் தான் இருக்குன்னு நினச்சிட்டு எல்லாருமே கம்மியாக வச்சு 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 சாப்பிட்டுட்டு இருந்தாங்க தம்பி.
ம் ம்
நிறையா இருந்து யாருமே கவனிக்கல. ஸோ ஹேமா வச்ச ரசம் பா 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 வேற லெவல் டேஸ்ட்டுங்க. நான் சொல்லும்போது தெரிஞ்சுக்கோங்க அது டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இந்த டைம் கொஞ்சம் சொதப்பலாகி போச்சு. இன்னொரு இன்னொரு விஷயம் தெரியுங்களா, இது வந்து வாட்டர் ப்ரூஃப்னு சொன்னதுன்னு சொன்னாங்க. நான் கழட்டுறதே கிடையாது,
குளிக்கும் போதும் போட்டு குளிக்கிறீங்களா?
குளிக்க போட்டு புள்ளைய போயிட்டு இந்த நமக்கு அது நமக்கு மனசாட்சி இருக்கு இல்லையா இல்லையா, கழட்டி வச்சு தான் குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா போய் மாற்று வயசு டென்ஷன் பண்ணாமல் போ வயசு. உன்னையே டெய்லியும் பார்க்குறேன், இதை பார்த்தா பயப்பட போகிறேன். போ. ஏய்
என்ன?
எதுக்கு இது?
ப்ராங்க் பண்ணுறதுக்கு.
யாரு இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிக்சியில் வந்து நிறையா விஷயங்கள் உள்ளே இருந்தது. இன்றைக்கி தான் எனக்கே தெரியும். காயெல்லாம் எதுக்கு போய் அதில் கட் பண்ணிட்டு இருக்கீங்க, வெங்காயம் தக்காளி நறுக்கிறதுக்குலாம் ஈஸியான மெத்தட்லையும் எல்லாமே கொடுத்து பத்தாயிரரூபா கொடுத்து எதுக்கு வாங்குனீங்கன்னு கேட்டு காரி துப்பி இன்றைக்கி ஜெயா எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி இதில் இன்றைக்கி என்னென்ன பண்ணணும்னு சொல்லி ஓரளவுக்கு டெமோ காட்டினாங்க. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு மைண்டில் ஏற்றிக்கல. ஸோ பத்தாயிரரூபா வாங்கின அந்த ப்ரீத்தியில் சரி பட்டர்ஃப்ளையில் வந்து நிறையா விஷயங்கள் உள்ள இருக்குது. மாவு பிசையிலேருந்து காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ உருப்படியாக ஒரு விஷயம்னா எனக்கு இதுதான் தம்பி.
சுடுதண்ணி வைக்கிற நவீன மிஷின்.
சுடுதண்ணி அப்பப்போ டக்கு டக்கு டக்குன்னு மனசாட்சி இல்லையாடா உனக்கு?
கிங் சிங் மாங்.
எத்தனை எத்தனை வாரிங்க பாரு. அந்த இது ஃபுல்லுமே வாட்டர் பாட்டில் தான்.
எங்கக்கா இது?
எதுக்கு வாங்கி கொடுக்குற?
சரி விடுங்க, வாங்கியாச்சு.
ஆறு லிட்டர் தானே இது. இது எத்தனை டைம் அவ குளிப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
மோரில் வச்சு பாப்பா, நல்லா பாரு.
ம்.
இதில் இருக்க இந்த அரை ஆறு லிட்டர் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குதா, அந்த தண்ணி அப்படியே தான் இருக்கும்.
ம்.
அதை எப்பயாவது நானே கழட்டி இப்படி ஊற்றிட்டு நான் கழுவி நான் வைக்கிறேன்.
ம்.
அப்படியே இருந்தால் திருப்பி என்ன பண்ண போகிறேன், உள்ளே தான் போட்டு போகிறேன்.
ஏன் உள்ள போட்டு வைக்கிறேன்? நாளைக்கு நான் ஸ்கூல் கொண்டு போவேன். பத்து நாளைக்கு கொண்டு போவேன். பத்தாவது நாள் அண்ணன்ட்ட கேட்பேன், இன்னொரு வாட்டர் can வாங்கிட்டாங்க.
பார்த்தீங்களா? சாப்பிட்றேடா,
சாப்பிட்டேக்கா. நான் சாப்பிட்றதில்லக்கா, நீங்கள் சாப்பிடுங்கக்கா. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல? யாரோ சொன்னாங்க ஸ்வீட்ஸ்லாம் கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க.
ஆமாக்கா.
இப்போதான் நம்ம ஃப்ரிட்ஜு நிறைஞ்சே கிடக்குறது.
அட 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 அட, ஃப்ரிட்ஜோட மனசு குளு குளுன்னு இருக்குல்ல இப்போ. இப்போ அதான் ஏன் என்ன வாங்கினதுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க அப்படி.
ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சு. நாகா எல்லாம் பாதி பண்ணிட்டேன். மணி ஏதாவது செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நமக்கு இவ்வளோ தான் உள்ள குப்பை. ஸோ அங்கே மேலே நிறைய குப்பை இருந்தது, எடுத்தாச்சு. கொஞ்சம் தடிக்கியா? இது
பாய்.
இதுக்கு ஒரு ஸ்டாண்டு வாங்கி ஆகணும் தம்பி. கொஞ்சம் பார்க்குறியா?
ம்.
ஆன்லைனில் பார்க்குறியா?
இங்கேயே கடையிலே இருக்குக்கா, லோக்கல் ஷாப்ஸ்லேயே.
எதுக்குக்கா?
நீட்டாக இந்த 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 திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ரேக் மாதிரி வாங்கி.
ஆ இல்லை, நீங்கள் இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெப்பர் ஃப்ரைல போட்டா
வரிசையாக ரேக் வச்சிட்டோன்னா அதில் எல்லாத்தையும் அடிக்கலாம்.
ஏ தம்பி,
பெப்பர் ஃப்ரை
அப்படியா?
பெப்பர் ஃப்ரை வந்து உட்டன் மாதிரி நான் அவங்களே நம்ம
ஒரு பொருள் காணா போ, டக்குன்னு ஒரு பொருள் டக்குன்னு தேடும்போது கிடைக்காது.
இங்கக்குள்ள அயன் பண்ணுறாளா, அப்போ எடுத்து கீழே கீழே போட்டு விட்றா, தெரிய மாட்டேங்குது.
டக்குன்னு தேடும்போது கிடைக்காது. அது பெரும் பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம்
இப்போ ஆர்டிஸ்க்கு எங்கே போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஆமாம், ஹார்ட் டிஸ்க் வந்து
அது ஒரு குட்டியாக அழகாக இருக்கும், முட்டை மாதிரி.
அழகா இருக்கும் தம்பி. அது தம்பி, அது ரேட்டு ஒரு அதிகம் தம்பி. அது
ஆமாம், அந்த இங்கே கிடைக்காது இந்தியாவில். எங்கே வாங்குனீங்க?
அது ரேட்டு அதெல்லாம் அந்த எல் அந்த எல்சி ரோடா, எல் எல்எஸ்சி ரோடா, எல்லிஸ் எல்லிஸ் ரோடு.
எல்லிஸ் ரோடா?
ஏய் துணி மாற்று போகல, அந்த மட்டும் மொபைல் எடுத்தா
எனக்கு பயம் வந்துச்சு.
வாங்க மேலே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
தம்பி மேலையா?
ஏய், I'm also not carrom player.
Ah
I am also carrom player,
இவ்வளோ ஸ்டாண்ட் வாங்கணும் தம்பி. இது இந்த
ஷூ ஸ்டாண்ட்.
but only online
shoe இது வைக்கிறதுக்கு பத்தல.
இங்க மட்டும் அந்த சீரியல் லைட்
carrom player.
நான் இப்போ தான் நானா போட்டேன்.
எடுத்து இங்க போட்டு விட்டோம்னா
வாங்க, வெளில வாங்க.
போட்டுவிட்டோம்னா
சூப்பரா இருக்கும்.
தம்பி சாரிடா. என்னடா அது
சரி பரவாயில்ல விடுங்க.
ஆல்ரெடி உடஞ்சி அம்மா, ஆல்ரெடி உடஞ்சிட போச்சு.
ஆல்ரெடி அது கழட்டிடுச்சு.
உடஞ்சுதான் இருந்துச்சா?
ம்.
இல்ல ஆல்ரெடி உடஞ்சுதானே இருந்திருக்கு.
ம்.
சாரின்னு சொல்றேன் பரவாயில்லக்காங்கிற.
நீங்கள் எதுக்கு சாரி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் கீழே போட்டதுக்கு விட்டீங்கன்னு நினச்சேன்.
எங்க பெருந்தன்மை, யார் சாரி சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்றாங்க.
ஓ
நானா இது சிக்ஸ்த்து படிக்கும் போது நானா.
அப்பா நல்லா இருக்கே பேக், ஏன் தூக்கி போடுங்க.
வேணாம் தம்பி, அது பிஞ்சிருச்சு.
ஓகே, டாடா.
கொண்டு அப்படி இல்லை விஷயம்.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிலாம் முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா பழையபடிக்கு நம்ம வீட்டை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அது அதாவது எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பலூன்லாம் இப்போ தான் வந்து ஒட்ட வச்சோம். வாசல்ல இருக்குது. இப்போ கரெக்டாக மணி என்ன தெரியுமா இருக்கும்? மணி ஒரு மணி. நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க வந்து ஜாலியாக வீடியோஸ் எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாதுங்க. இது வந்துட்டு இதுவும் நாங்கள் ஒரு வேலையை எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கூட வந்து டயத்துக்கு சாப்பிட்டோம், டயத்துக்கு தூங்கினோம். இது இப்போ அப்படிலாம் கிடையாது. உங்களுக்காக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட், அதாவது நீங்கள் வந்துட்டு உங்கள் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து உட்காந்து நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கு எங்களோட எஃபோர்ட் நாங்கள் எவ்வளோ கொடுக்கணும் தெரியுங்களா? அது வந்து உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் ஈஸியாக பேசிகிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஒர்க்குமே கஷ்டமானதான். ஒரு கேமராமேன் தம்பி பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் அவன் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கேமரா எடுத்து ஃபுல்லாக வ்ளாகு, வீடியோஸு, நா நாகாவாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒர்க்கு தான். இப்போ இந்த ஒரு லைட்டை பிடிக்கிறது கூட வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் இப்படியே பிடிச்சிட்டு இருப்பீங்க? எல்லாமே கஷ்டமான ஒர்க்கு தான். வீடெலாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் வரைக்கும் நாங்கள் எல்லாமே மேலே வந்து ரீல்ஸ், அதாவது அதாவது ரீல்ஸ்னால் வந்துட்டு என்னுடைய சாரியோட ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நான் சில வீடியோஸ்ல எடுத்து நம்மளோட சாரீ புட்டிக்கோட தான் நான் ச நம்மளோட சாரீஸ் இதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இவ்வளோ நேரம் வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு சாரீ மாற்றி மாற்றி போட்டு வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வயசு தூங்கிடுச்சு அப்போவே. இப்போ மணி கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா ஒன்று பத்தாயிடுச்சு. ஸோ இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். வ்ளாக் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த பர்த்டே வந்து செம்மையாக போச்சு. எனக்கு அவ்வளோ கஷ்டமே எனக்கு கொடுக்கவே இல்லை. எல்லோரும் வந்து அவங்க வேலையை எடுத்துகிட்டு போட்டு அவங்க வேலை மாதிரி எடுத்து செஞ்சுட்டு நான் ரொம்பவும் ஃப்ரீயாக தான் இருந்தேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இயர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹாப்பி. இவ்வளோ வரைக்கும் மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து தம்பி எல்லாமே விஷ்ணுவும் நாகாவும் போயிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடு எப்படி இருந்துச்சோ அப்படி. அது மேலே எடுத்து தம்பி எடுத்தோமா?
ம்.
மேலே எடுக்கலையா?
வீடு நான் காலையில் அந்த ஒரு சின்ன கிளிப் மட்டும் காலையில் காட்டிடுறோம். எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்குது. இப்போ மேலே லைட் எரிஞ்சிட்ருக்கு. எங்கள் வீட்டுக்கு மேலேயே லைட் எரியுது. இதெல்லாம் நான் ப மற்றவங்க வீட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டில் விசேஷம் மாட்டிருக்குப்பா, நாம் எங்கேயோ வந்துட்டு பார்த்துட்டு சொல்லுவோம்ல தம்பி, ஐயோ அவங்க வீட்டில் எனக்கு ஏதோ விசேஷம் போல இருக்குன்னு.
ம் ம்
இப்போ எங்கள் வீட்டை பார்த்து எல்லாரும் அவங்க ஜெகா ஓரளவு தெரிஞ்சவங்க ஜெகா வீட்டில் ஏதோ விசேஷம் மாட்டிருக்கு, டக்குன்னு வீடியோ பார்ப்பாங்க. ஓ அவங்க பாப்பாவுக்கு பர்த்டேவா அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அது ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் டெய்லி vlogsலாம் டெய்லி கண்டினியூவாக பண்ணுறோம் பண்ணுறோம்.
பண்ணிடலாங்க்கா.
பார்த்திங்கன்னா இது இதோட இந்த vlog முடிச்சுக்கிறோம். தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.